தமிழ் வாழ்க, தமிழர்கள் வாழ்க வளமுடன்.
தம்மாமில் காலாவதியான மருந்துகளை கையிருப்பில் வைத்த நிறுவனத்துக்கு எஸ்எஃப்டிஏ தண்டனை நடவடிக்கை. சவுதி உணவு மற்றும் மருந்து ஆணையம் Saudi Food and Drug Authority தம்மாமில் அமைந்துள்ள ஒரு வர்த்தக நிறுவனத்திற்கு எதிராக கடுமையான தண்டனை நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளது. அந்த நிறுவனம் ஒன்றரை லட்சத்திற்கும் அதிகமான காலாவதியான மருந்து பொருட்களை சட்டவிரோதமாக கையிருப்பில் வைத்திருந்தது. அவை சந்தைக்கு செல்லும் முன் பறிமுதல் செய்யப்பட்டன. மேலும் அந்த நிறுவனம் அனுமதி பெறாமலேயே மருந்து பொருட்களை கையிருப்பில் வைத்தது என்பதும் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. அதன் அடிப்படையில் காலாவதியானது, போலியானது அல்லது பதிவு செய்யப்படாத மருந்து அல்லது மூலிகைப் பொருட்களை விற்பனை செய்யும், வழங்கும் அல்லது வணிக நோக்கில் வைத்திருக்கும் நபர் அதிகபட்சம் பத்து ஆண்டுகள் சிறை தண்டனை அல்லது அதிகபட்சம் ஒரு கோடி ரியால்ஸ் அபராதம் அல்லது இரண்டும் விதிக்கப்படலாம் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. மக்கள் எஸ்எஃப்டிஏ கண்காணிப்பு பிரிவின் கீழ் உள்ள நிறுவனங்களில் ஏதேனும் மீறல்கள் காணப்பட்டால் ஒன்று ஒன்பது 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 என்ற ஒருங்கிணைந்த எண்ணுக்கு அழைத்து புகார் அளிக்கலாம் எனவும் கேட்டுக் கொண்டுள்ளது.